என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் காரணமாக இருக்கின்ற ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டு உன்னிடத்தில் இந்த நல்ல நாளில் அதை பற்றி சொல்லி அதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வர வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ சந்தோஷமான மனநிலையில் இருக்கும் பொழுது இந்த ஒரு தவறை நீ செய்திருக்கின்றாய். அதுவும் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய கஷ்டத்திற்கு இன்று காரணமாக மாறிவிட்டது. அப்படி என்ன தவறை நீ செய்தாய் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். இனிமேல் இது போன்ற ஒரு தவறை செய்யாமல் உன்னை நீ பார்த்து கொள்ள வேண்டும். எந்த நேரம் வாழ்க்கையில் உனக்கு நடந்த விஷயமோ இப்பொழுது உன்னை போட்டு ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. சில நேரங்களில் சில விஷயங்களின் மீது அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல என் பிள்ளை உன் வாழ்க்கையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் பார்த்தால், அம்மா நான் இதற்கிடையில் எங்கே வாழப்போகிறேன் என்று சொன்ன என் பிள்ளை நிச்சயமாக இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்ட பிறகு நீ வாழ வேண்டும் என்கின்ற நம்பிக்கைக்கு இன்று நிச்சயமாக வந்து விடுவாய். உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டெடுத்து உன் வாழ்க்கைக்கான அத்தனை நல்ல விஷயங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பது தானே உன் அம்மாவினுடைய முக்கியமான வேலை. அப்படி இருக்கும் பொழுது உன் தாயானவள் அதை செய்யாமல் நான் விட்டு விடுவேனா என்ன? சில மனிதர்களை பற்றி நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டியதும் இருக்கின்றது. சிலர் வேண்டும் என்றே உன்னை சோதிப்பார்கள். வேண்டும் என்றே உன்னோடு பேசிக்கொண்டே உனக்கு கஷ்டங்களை கொடுப்பார்கள். கொடுப்பது அவர்கள் என்று தெரியாதபடி உன் பின்னால் இருந்து கொண்டு அதை சரியாக செயல்படுவார்கள். இதுவெல்லாம் சில மனிதர்களினுடைய திறமை. அடுத்தவர்களின் வாழ்க்கையில் கண்ணீரை வர வைப்பது இவர்களுக்கு அத்தனை சந்தோஷம். இப்பேற்பட்ட இந்த வாழ்க்கையில் என் பிள்ளையே, உன்னுடைய நிலை எந்த நிலையில் இருக்கின்றது என்பதனை நிச்சயமாக நீ இப்பொழுது என் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய், எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் நம்மோடு பேசுகின்றார்கள், இப்படியே இருந்து விடலாம், இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் நாம் எதையும் தூக்கி சுமந்து தேவையில்லாத சிக்கலில் சிக்கிவிடக்கூடாது என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். ஆனால் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற உண்மையை பற்றி நீ உணரவில்லை. உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை பற்றி இன்னமும் சரியாக நீ புரிந்ததில்லை. வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, அந்த அளவிற்கு உன்னுடைய மனதை இவர்கள் தெளிவாக்கி வைத்திருக்கின்றார்கள் அவர்களுக்கு தகுந்தாற்போல.
இது மிகவும் தவறான ஒரு காரியம் அல்லவா? சரி, இவையெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்த தவறு என்னவென்று உன் அம்மா உனக்கு இப்பொழுது சொல்கின்றேன். எந்த தவறை செய்ததற்காக இப்பொழுது நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய் என்பதனை இப்பொழுது உன் தாயானவள் உனக்கு விளக்கிச் சொல்கின்றேன். என் குழந்தையே, நீ சந்தோஷமாக இருந்து கொண்டிருந்த பொழுது அந்த நேரத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு ஒரு சிலர் உன்னிடத்திலிருந்து சில வாக்குகளை அவர்களுக்கு சாதகமாக பெற்றுக்கொண்டார்கள். நீயும் கொடுத்த வாக்கை எப்படி மீற முடியும் என்று சொல்லி உன்னுடைய நிலை எதுவாக இருந்தாலும் அவர்களுக்கு அவர்கள் கேட்டதை செய்து கொடுக்க தொடங்கிவிட்டாய். எல்லாமும் ஒரு வரைக்குத்தான், ஒரு அளவு வரைக்குத்தான் எல்லா விஷயங்களும். நீயும் உன்னுடைய அனைத்தையும் இழந்து அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய துணிந்து விட்டாய். அவர்களுக்கு நீ அத்தனை உதவிகளையும் செய்து கொடுத்தாய். என் பிள்ளையே, அவர்களினுடைய நோக்கமே உன்னை இந்த நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான். உன்னிடத்தில் இருந்து அத்தனை பலன்களையும் பெற்றுக்கொண்டு உன்னை நடுத்தெருவில் நிற்க வைப்பதுதான் அவர்களினுடைய எண்ணமே. இந்த எண்ணத்தை நீ ஈடேற்றி விட்டாய். இவர்கள் நினைத்ததை சரி என்பது போல நீ நடத்தி காட்டி விட்டாய். என் பிள்ளையே, முதலில் ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொள். இந்த வாழ்க்கையில் பொதுவாக மற்றவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும் என்ற அவசியம் ஒரு பொழுதும் கிடையாது. ஆனால் சில நேரங்களில் சிலரது வாழ்க்கையானது உன்னை மட்டுமே சார்ந்திருக்கும். அதே நேரத்தில் உன்னிடம் அதிகமாக இருக்கும் பொழுது அதை கொடுத்து உதவலாம் என்கின்ற எண்ணம் வரும். இது போன்ற நேரத்தில் அடுத்தவர்களுக்கு நீ உதவி செய்யலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் உன்னிடத்தில் இருப்பதையெல்லாம் அழித்து ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் அதிக கவனம் தேவை. யாராக இருந்தாலும் உண்மையில் நல்லவர்களாக இருக்கும் பட்சத்தில் அப்படி ஒரு உதவியை பெறுவதற்கு ஒரு நாளும் துணிய மாட்டார்கள். அப்படி ஒரு உதவியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு நாளும் அவர்கள் நினைக்க மாட்டார்கள். இதனால் உண்மையில் உன்னுடைய கஷ்ட நிலையையும் சூழ்நிலையையும் புரிந்து கொள்ளாமல் உன்னிடத்தில் நடந்து கொள்கின்ற இவர்கள்தான் உன்னோடு இருக்கின்ற அந்த துரோகிகள் என்பதனை மறந்து விடாதே. எப்பொழுதும் இப்படித்தான் இந்த வாழ்க்கை சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் என் குழந்தை, நீ மட்டும் ஏன் மாறாமல் இருக்கின்றாய்?
உன்னோடு இருந்து உன்னை படுகுழியில் தள்ள காத்து கொண்டிருப்பவர்களை நம்பிக்கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த நம்பிக்கையினால் உன்னுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக நிற்கும் என்பதனை முதலில் நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையை எப்பொழுதுமே கேள்விக்குறியாக்கி விடாதே. உனக்கான சந்தோஷத்தை எல்லாம் நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். வாழ்க்கை ஒரு முறைதான், அதை சந்தோஷமாக வாழ வேண்டும். நாம் இன்னொருவரிடம் ஏமாந்து விட்டோம் என்று சொல்கின்ற அளவிற்கு ஒரு வாழ்க்கையை ஒரு நாளும் வாழ்ந்து விடாதே. இன்றிருக்கின்ற மனிதர்கள் என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? எந்த அளவிற்கு ஒருவன் வசதியாக இருக்கிறான் என்று தெரிகின்றதோ அவனிடத்திலிருந்து எவ்வளவு கறக்க முடியுமோ அதை அவனிடத்திலிருந்து வாங்கி கொண்டு அதில் தனக்கான அத்தனை பல நன்மைகளையும் செய்து கொண்டு ஒதுங்கி விடுகின்றார்கள். அந்த நேரத்தில் நீ செய்த உதவியை கூட ஒரு நாளும் நீ நினைத்து பார்ப்பது கிடையாது. அதே நேரம் உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் அவர்களிடத்தில் சென்று நின்று பார், உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள். மனதளவில் உன்னை மிகுந்த வேதனைக்கு ஆளாக்குவார்கள். இப்பேற்பட்ட எண்ணங்கள் கொண்டவர்கள், இது போன்ற செயல்பாடுகளை கொண்டவர்கள் என்று இவர்களுக்கெல்லாம் நீ உதவி செய்து இப்பொழுது வாழ்க்கையில் ஏமாந்து போய் நிற்கின்றாய். ஏமாற்றம் என்பது அவர்களிடத்தில் இருந்து நீ அதற்கு பதிலாக எதிர்பார்க்கின்ற உதவி அல்ல. அவர்களிடத்தில் இருந்து நீ எதிர்பார்த்த அந்த அன்பு அது கூட உனக்கு கிடைக்கவில்லை எனும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய மனதும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எந்த அளவிற்கு வேதனைப்படுகின்றது என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. என் தங்கமே, இதிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும். இந்த நிலையை நீ கடந்து வர வேண்டும். இந்த வெற்றியை நீ நிச்சயமாக மிகுதியான அளவிற்கு கொண்டு சேர்க்க வேண்டும். உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த வெற்றியிலிருந்து என் பிள்ளை நீ மேலும் மேலும் நல்ல நிலைக்கு அடைய வேண்டும். எல்லோருக்கும் வாழ்க்கையில் நல்லது செய்கிறாய் என்பதற்காக அவசர நேரத்திலும் சரி, சில நேரங்களில் சந்தோஷமாக இருக்கும் பொழுதும் சரி, சட்டென்று வார்த்தைகளை நான் உனக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று விட்டு விடாதே. அந்த நேரத்தில் உன்னிடத்தில் இருந்தால் உதவி செய், இல்லை என்றால் விட்டு விலகிச் செல். இல்லாத பட்சத்தில் வார்த்தைகளை விட்டுவிட்டு அதன் பிறகு அனைத்தையும் இழந்து நிற்காதே. அம்மா சொல்வதில் இருக்கின்ற அர்த்தம் என்னவென்று என் பிள்ளை உனக்கு புரிகின்றதா? என் தங்கமே, இந்த அர்த்தங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த வேதனைகளை கொடுத்திருக்கின்றது. அதனால்தான் அம்மா அதை புரிந்து கொண்டு உன்னிடத்தில் அதை தெரிவிக்க வந்திருக்கின்றேன். மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கை உன்னை படுகுழியில் தள்ள முயற்சி செய்யும். அந்த நேரத்தில் நீ விழித்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக பின்பற்றி கொண்டு உனக்கான அத்தனை நன்மைகளையும் நீ சரியான நேரத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாமும் உன் வசமாக மாறும். எல்லா விஷயங்களும் உனக்கானதாக மாறும். எந்த நேரத்திலும் இந்த சந்தோஷம் உன்னை பின்தொடர்ந்து வரும். இதை உணர்ந்து கொண்டு அம்மாவின் அன்பினை புரிந்து கொள். மற்றவர்களின் அன்பை ஒரு நாளும் நம்பி விடாதே. தேடி வந்தால் சந்தோஷம், விலகிச் சென்றால் அதை விட சந்தோஷம் என்று எண்ணிக்கொள். அதுதான் உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் நல்லது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.